ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீனியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா B C C I வந்து கடுமையான நெருக்கடியை வந்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேர் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. யார் யார் அந்த அஞ்சு பேர் அப்படின்னு தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணிக்கு வந்து இப்போ வந்து சிக்கலான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான மூணு மேட்ச் வந்து பேலன்ஸ் வந்துருக்கு. இந்த மூணு மேட்ச் மட்டும்தான் இந்தியா வந்து ஆட போகிற டெஸ்ட் மேட்சஸ். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்தில் வந்து பெருசாக டெஸ்ட் வந்து கிடையாது. இப்போ இந்த மேட்ச் வந்து ஜனவரி வரைக்கும் வந்து போகுது. ஜனவரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி, ஓடிஐ அந்த மாதிரி மேட்சஸ் தான் வருது. அப்புறம் வந்து ஐபிஎல் வந்துடும். அதுக்கப்புறம் ஜூனில் தான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக வந்து டெஸ்ட்டில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ வந்து இந்த ஜனவரி பிப்ரவரி டைமில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் ஐபிஎல்லாம் முடிஞ்ச கையோட test world cup final match வந்து நடக்கும். அது முடிஞ்ச பிறகு தான் வந்து இங்கிலாந்து கூட இந்தியா வந்து டெஸ்ட்டில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த டிசம்பர் ஜனவரி இந்த ரெண்டு மாதத்தில் இந்தியா ஆட போகிற டெஸ்ட் தான் அந்த டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இந்தியா ஆடக்கூடிய கடைசி தொடர். அதில் மூணு போட்டி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இந்த மூணு போட்டியில் வந்து கம்பல்சரி ரெண்டில் இந்தியா வந்து ஜெயிச்சே ஆகணும். ஒருவேளை ஒரு போட்டியில் ஜெயிச்சு மீதி ரெண்டுலேயும் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலும் சரி, இல்லை ஒரு போட்டியில் நம்ம ஜெயிச்சு ஒரு போட்டியில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சு ஒரு போட்டி ட்ரா ஆனாலும் சரி, அது வந்து இந்தியா ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து டோட்டலாக வந்து பறிச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் வந்து இருக்காங்க, நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னொரு ஹோம் சீரிஸ் வந்து இருக்குது. அது வந்து பாகிஸ்தான் கூட கண்டிப்பாக அந்த சீரியஸ்லேயே அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கண்டிப்பாக ஃபைனலில் முதன் முறையாக வந்து ஆட போகிறாங்க. இந்த டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து மூணாவது வருஷம் வந்து நடக்குது. இதில் முதன் முறையாக வந்து நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனலுக்கு வந்து தகுதி பெற போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை எதிர்த்து ஆட போகிறது ஆஸ்திரேலியாவா இந்தியாவா அப்படிங்கிற மாதிரி கடுமையான போட்டி இப்போ வந்து போயிட்டுருக்கு. இதில் ஆஸ்திரேலியாவுக்கு கூட இன்னொரு தொடர் இலங்கை கூட வந்து இருக்குது. பட் இந்தியாவுக்கு இதுதான் வந்து கடைசி தொடர். அப்போ இதில் வந்து சரியாக வந்து ஆடி ஆகணும். வேர்ல்டு டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு நம்ம வந்து போய் ஆகணும். அப்போ வந்து B C C I வந்து சில சீனியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு வந்து கடைசி தொடர், நீங்கள் எப்படியாச்சும் வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தீங்க வேணும்னா சில சில ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கலாம், இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அந்த லிஸ்ட்டில் virat kohli யும் இருக்கார், rohit sharma வும் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்திய அணிக்கு முக்கியமான வீரர்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் ரோஹித் கோலி மட்டும் நம்பி இருந்த காலம்லாம் வந்து போயிருச்சு. இப்போ jaiswal நல்லா ஆடுறாரு, சுப்மன் கில் நல்லா ஆடுறாரு, kl rahul ஆடுறாரு. அந்த மாதிரி யங் பிளேயர்ஸ் வந்து சூப்பராக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து virat kohli rohit sharma மேலே அழுத்தம் வந்து உண்டாயிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அஸ்வினுக்கும் இதுதான் டெஸ்ட்டில் கடைசி தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த தொடர்லேயே அஞ்சு போட்டியிலையும் அஸ்வின் ஆட போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் அவர் வந்து ஆடலை, வாஷிக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் வாய்ப்பு கொடுத்தாங்க, அஸ்வின் அதை பயன்படுத்திக்கல. இப்போ மூணாவது டெஸ்ட்டில் ஜடேஜா வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்களாம். ஏன்னா அஸ்வின் வந்து பேட்டிங் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜாவுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து அஸ்வின் ஜடேஜா இவங்க ரெண்டு பேருக்குமே அஞ்சு போட்டியிலையும் ஆட வாய்ப்பு கிடைக்கல. ஒரு போட்டியில் ஒருத்தர் ஆடினா இன்னொரு போட்டியில் இன்னொருத்தர் ஆடுறாரு. அதனால வந்து அஸ்வின் மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இதுதான் வந்து கடைசி தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை தாண்டி ஷமிக்கும் வந்து இதுதான் கடைசி தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. ஷமி அநேகமாக வந்து இந்திய நிலை இணைக்கக்கூடிய ஒரு பிளானில் வந்து B C C I வந்து இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஷமி உள்ளே வந்தாலுமே இந்த தொடர் முடிஞ்ச பிறகு அடுத்த சீரிஸ் வந்து ஜூன் தான். ஸோ அதுக்குள்ளே வந்து திரும்ப ஷமி வந்து இன்ஜுரியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சேம் டைம் அவர் வந்து ஐபிஎல் ஆட போகிறாரு, கண்டினியூஸாக ஆட போகிறாரு. அதனால அவருடைய வயசு இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க வேணாம். ஒருவேளை இந்த ஆஸ்திரேலியா தொடரில் ஒரு சில போட்டியில் வாய்ப்பு கொடுத்து அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வேணால் வாய்ப்பு கொடுப்பாங்களே தவிர பெரும்பாலும் ஷமியை வந்து தூக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து virat kohli, rohit sharma, ஷமி, அஸ்வின், ஜடேஜா இந்த அஞ் அஞ்சு பிளேயர்ஸ்க்கும் இந்த ஆஸ்திரேலியா தொடர் தான் வந்து கடைசி அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் இந்த அஞ்சு போட்டியிலையும் சில போட்டியில இவங்களை வந்து உட்கார வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.